பக்தியுடன் சிவனை நான் வணங்கி நின்றேன், அவன் அருளை பெறுவதற்கு பணிந்து நின்றேன். என்றும் அவன் புகழை பாடி நிற்பேன், அவன் கருணை கிடைத்திட தேடி நிற்பேன். பக்தியுடன் சிவனை நான் வணங்கி நின்றேன், அவன் அருளை பெறுவதற்கு பணிந்து நின்றேன். என்றும் அவன் புகழை பாடி நிற்பேன், அவன் கருணை கிடைத்திட தேடி நிற்பேன். உலகம் காத்திடும் ஈசனவன், பெரும் துயரங்கள் தீர்த்திடும் மழைச்சாரலவன். பிரபஞ்சத்தின் நாயகனா ஈசனவன், லிங்க வடிவான பரமேசனவன். உலகம் காத்திடும் ஈசனவன், பெரும் துயரங்கள் தீர்த்திடும் மழைச்சாரலவன். பிரபஞ்சத்தின் நாயகனா ஈசனவன், லிங்க வடிவான பரமேசனவன். பக்தியுடன் சிவனை நான் வணங்கி நின்றேன், அவன் அருளை பெறுவதற்கு பணிந்து நின்றேன். என்றும் அவன் புகழை பாடி நிற்பேன், அவன் கருணை கிடைத்திட தேடி நிற்பேன். ஏதும் அறியாமல் செய்த பிழையை காத்தருள வேண்டும் என கேட்டிடுவோம். அன்பினால் அனைவருக்கும் இன்பம் தந்திடுவான், பெரும் புகழும் செல்வமும் வாரி வழங்கிடுவான். ஏதும் அறியாமல் செய்த பிழையை காத்தருள வேண்டும் என கேட்டிடுவோம். அன்பினால் அனைவருக்கும் இன்பம் தந்திடுவான், பெரும் புகழும் செல்வமும் வாரி வழங்கிடுவான். பக்தியுடன் சிவனை நான் வணங்கி நின்றேன், அவன் அருளை பெறுவதற்கு பணிந்து நின்றேன். என்றும் அவன் புகழை பாடி நிற்பேன், அவன் கருணை கிடைத்திட தேடி நிற்பேன். கண்களில் தெரிகின்ற ஜோதி வடிவானவனே, கருணை நிறைந்த வள்ளலவனே. உள்ளத்தில் நிறைந்திட்ட முக்கண்ணனவன், திக்கெட்டும் பரவி நிற்கும் லிங்கேஸ்வரனவன். கண்களில் தெரிகின்ற ஜோதி வடிவானவனே, கருணை நிறைந்த வள்ளலவனே. உள்ளத்தில் நிறைந்திட்ட மூக்கண்ணனவன், திக்கட்டும் பரவி நிற்கும் லிங்கேஸ்வரனவன். பக்தியுடன் சிவனை நான் வணங்கி நின்றேன், அவன் அருளை பெறுவதற்கு பணிந்து நின்றேன். என்றும் அவன் புகழை பாடி நிற்பேன், அவன் கருணை கிடைத்திட தேடி நிற்பேன்.
பஞ்ச பூதங்களில் நிறைந்தவனாம் பல அதிசயங்கள் என்றென்றும் செய்பவனாம். குன்றா இளமை தரும் சக்தி சிவனவனே பரந்த உலகில் வளமை தந்திடும் சிவனவனே. பஞ்ச பூதங்களில் நிறைந்தவனாம் பல அதிசயங்கள் என்றென்றும் செய்பவனாம். குன்றா இளமை தரும் சக்தி சிவனவனே பரந்த உலகினில் வளமை தந்திடும் சிவனவனே. பக்தியுடன் சிவனை நான் வணங்கி நின்றேன், அவன் அருளை பெறுவதற்கு பணிந்து நின்றேன். என்றும் அவன் புகழை பாடி நிற்பேன், அவன் கருணை கிடைத்திட தேடி நிற்பேன். பக்தியுடன் சிவனை நான் வணங்கி நின்றேன், அவன் அருளை பெறுவதற்கு பணிந்து நின்றேன். என்றும் அவன் புகழை பாடி நிற்பேன், அவன் கருணை கிடைத்திட தேடி நிற்பேன்.